கலிக்காலம் பனிக்காலம் மாதிரி இது பார்ட் டூ காலம் போல இருக்கு. டப்பா படமா இருந்தாலும் அந்த படம் முடியும் போது பார்ட் டூக்கான ஒரு லீட் கொடுத்து முடிச்சு வைக்கிற இயக்குனர்களோட நம்பிக்கை இன்னும் பல வருஷத்துக்கு தொடர்ந்துட்டே இருக்கும் போல. மிருதன் அப்படின்னு ஒரு படம் வந்துருந்துச்சு. சமீப காலத்துல வந்த ரொம்ப கொடுமையான மொக்க படம் அப்படின்னாக்கா அது அந்த படத்துக்கு தான் சேரும். பார்ட் டூ லீட் கொடுத்து தான் படத்தை முடிச்சிருப்பாரு இயக்குனர். இப்படி உலகமே எதிர்பார்க்கிற பாகுபலியில ஆரம்பிச்சு ஊரே காரி துப்புற படங்கள் வரைக்கும் இந்த பார்ட் டூ கலாச்சாரம் படு பயங்கரமா பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாரும் ரசிச்ச காக்க காக்க படத்தோட பார்ட் டூக்கு பிள்ளையார் சுழி போட்டிருக்காரு அந்த படத்தோட தயாரிப்பாளர் thanu. காக்க காக்கவுக்கு பிறகு என்ன காரணத்தினாலையும் தெரியல சூர்யாவை திரும்பி கூட பார்க்காம இருந்தவர் கபாலிக்கு பிறகு இந்த படத்தை நம்பிக்கையோட கையில் எடுத்திருக்காராம். சூர்யாவுக்கும் கௌதம் மேனனுக்கும் நடுவுல ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த பார்ட் டூ மூலமா அந்த பனிப்போருக்கு கூட ஒரு முடிவு வரும் போல இருக்கு. பார்ட் ஒன்ல யார் யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்களோ எல்லாருமே இந்த பார்ட் டூலயும் நடிப்பாங்களாம். அந்த கதையோட தொடர்ச்சியா தான் இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மாண்டத்துக்கு பேர் போன தாணுவே இப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது சும்மா இருப்பாரா கௌதம்? தங்க பேனாவால பிள்ளையார் சுழி போட ஆரம்பிச்சிருந்திருப்பாரு இந்நேரம்.